கங்காரில் வேப்புகைத்த மூன்றாம் படிவ பள்ளி மாணவனுக்கு வலிப்பு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதி. Jenjarom வட்டாரத்தில் பூக்கடையில் பாராங்கத்தி முனையில் தங்க சங்கிலி கொள்ளை, தாயும் பிள்ளையும் அதிர்ச்சி. மருத்துவ அதிசயம், துண்டான தலையை மீண்டும் முதுகெலும்புடன் இணைத்து மருத்துவர்கள் சாதனை. பெல்ஜியம் ஜிடி ஃபோர் தொடர் ஐரோப்பிய கார் பந்தயம், அஜித்குமார் ரேசிங் அணி இரண்டாவது இடம். பணம் கட்டியது போல போலி ரசீதுகளை பயன்படுத்தி மோசடி, உணவக உரிமையாளருக்கு முன்னூறு ரிங்கேட் இழப்பு, இருவர் கைது.
பெர்லிஸ் கங்காரில் பிங்கிர் பண்டார் கங்கார் இடைநிலைப் பள்ளியின் மூன்றாம் படிவ மாணவனுக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அச்சம்பவத்திற்கு முன் அம்மாணவன் கழிப்பறையில் வேப் புகைத்ததே வலிப்பு வந்ததன் காரணம் என நம்பப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட அந்த மாணவன் தனது இரண்டு நண்பர்களுடன் காலை மணி ஒன்பது முப்பதுக்கு ஆங்கில தேர்வு வேளையில் ஆசிரியரின் அனுமதியின்றி கழிப்பறைக்கு சென்றதாக பெர்லிஸ் மாநில கல்வி இயக்குநர் ரோஸ் அசாசே அரிஃபின் தெரிவித்தார். இந்நிலையில் அம்மாணவனின் வாயில் நுரை தள்ளி மயங்கிய நிலையில் இரண்டு நண்பர்களால் வகுப்பறைக்கு கொண்டு வரப்பட்டதாக அந்த பள்ளியின் ஆங்கில தேர்வு கண்காணிப்பு ஆசிரியர் தெரிவித்துள்ளார். உடனடியாக அந்த மாணவன் சிகிச்சைக்காக கங்கார் துவங்கு ஃபவுசியா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அம்மாணவனை பரிசோதித்த மருத்துவ அதிகாரிகள் அவன் பயன்படுத்திய வேப் வகையை கண்டறிந்து வருகின்றனர். இரண்டு மாணவிகள் கொடுத்த பாலியல் தொல்லை புகார் காரணமாக கெடா அலுஸ்தாரில் உள்ள தனியார் பள்ளியின் ஆண் ஆசிரியர் கைதாகியிருக்கின்றார். முப்பத்தி நான்கு வயதான அந்த ஆடவர் சனிக்கிழமை கைதானதை போலீஸ் உறுதிப்படுத்தியதாக கிட்ஹுவா இடைநிலைப் பள்ளியின் மேலாளர் வாரிய செயலாளர் கூறியிருக்கின்றார். பாலியல் தொல்லை தொடர்பில் ஒரு முன்னாள் மாணவியும் ஒரு இன்னாள் மாணவியும் புகார் கொடுத்துள்ளனர். இதையடுத்து அந்த விவகாரம் குறித்து உள் விசாரணை நடத்த பள்ளி அளவிலும் சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. விசாரணை முடியும் வரை அந்த ஆசிரியர் உடனடியாக இடைநீக்கம் செய்யப்பட்டு பள்ளி வளாகத்திற்குள் நுழையவும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மாணவர்கள் மேலும் மன அழுத்தத்திற்கு ஆளாவதை தவிர்க்க அந்த உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போலீஸ் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி வருவதாக பள்ளி நிர்வாகம் கூறியிருக்கிறது. அதே சமயத்தில் போலீஸ் சார்பில் இன்னும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையும் வெளியிடப்படவில்லை.
நெகிரி செம்பிலான் சிரம்பான் இரண்டில் உள்ள பேரங்காடியில் தனது ஆபாச நடவடிக்கைக்காக கர்ப்பிணி பெண்ணை திருட்டுத்தனமாக வீடியோ எடுத்த இளைஞன் வசமாக சிக்கியுள்ளான். இருபது வயதிலான அந்த இளைஞன் நீண்ட நேரமாக தன்னை பின்தொடர்ந்து வந்ததாக பாதிக்கப்பட்ட மாது சமூக ஊடகத்தில் பதிவேற்றிய வீடியோவின் கீழ் குறிப்பிட்டிருக்கிறார். முதலில் எந்த சந்தேகமும் வரவில்லை. பிறகுதான் அவன் கைபேசியில் என்னை வீடியோ எடுப்பதை உணர்ந்தேன் என கணவர் மற்றும் பிள்ளைகளுடன் அங்கு வந்திருந்த அவர் கூறியிருக்கின்றார். ஒரு கட்டத்தில் அவனை நிறுத்தி கைபேசியை காட்டச் சொல்லி கேட்டபோது அந்த மாது அதிர்ச்சியடைந்தார். அவருடைய பின்பக்கத்தை ஜூம் செய்து எடுக்கப்பட்ட வீடியோ அதிலிருந்தது. அதோடு முக்காடு அணிந்த பெண்கள் உட்பட ஏராளமான கர்ப்பிணி பெண்களின் வீடியோக்களும் இருந்தன. அது குறித்து போலீசில் புகார் அளித்து விட்டதாக கூறிய அந்த மாது விசாரணையில் அவன் சிரம்பான் சுற்று வட்டாரத்தில் படிக்கும் பல்கலைக்கழக மாணவன் என தெரிய வந்ததாக கூறியிருக்கின்றார். சிரம்பான் போலீஸ் அச்சம்பவத்தை மேற்கொண்டு விசாரித்து வருகிறது. Jenjarom வட்டாரத்தில் பூக்கடையில் பூ வியாபாரம் செய்து கொண்டிருந்த தாய் மற்றும் பிள்ளையை பராங் கத்தி முனையில் மிரட்டி ஒரு கும்பல் கொள்ளையடித்திருக்கிறது. நேற்று மதியம் மணி ஒன்று முப்பது அளவில் அந்த பூக்கடைக்கு வெளியே வெள்ளை நிற புரோட்டோன் காரில் வந்த கும்பலைச் சேர்ந்தவர்கள் பூ விற்பனை செய்து கொண்டிருந்த நாற்பத்தி ஒன்பது வயது பெண்மணியின் தங்கச் சங்கிலியை பறித்துச் சென்றுள்ளனர். இந்த சம்பவத்தில் நான்காயிரம் ரிங்கிட் மதிப்புள்ள அந்த சங்கிலியை இழந்த அந்த பெண்ணும் அவரது பிள்ளையும் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகினர். எனினும் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணும் அவரது இருபது வயது பிள்ளையும் காயம் அடையவில்லை என கோலலங்காட் மாவட்ட போலீஸ் துணைத் தலைவர் முகமது சுஃபியான் அமீன் தெரிவித்துள்ளார். இக்கும்பலைச் சேர்ந்தவர்கள் தலையை மூடியிருந்ததோடு தாங்கள் வந்த காரிலேயே தப்பிச் சென்றனர். எனினும் பாதிக்கப்பட்டவர்கள் கொள்ளையர்கள் பயன்படுத்திய காரின் பதிவு எண் பட்டையை கவனிக்கவில்லை. இந்த கும்பலை தேடும் நடவடிக்கையை போலீசார் தீவிரப்படுத்தி வருகின்றனர். இதற்கு முன்னதாக சிசிடிவியில் ஆயுதம் ஏந்திய கொள்ளை கும்பல் கொள்ளையிடும் காட்சியை கொண்ட மூன்று காணொலிகள் சமூக வலைதளத்தில் வைரலாகின.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பணம் செலுத்தியதற்கான சான்றாக தங்கள் வணிக வளாகத்தில் போலி ரசீதுகளை பயன்படுத்தி இரண்டு பேர் நடத்திய மோசடியில் சிக்கி ஒரு உணவக உரிமையாளர் முன்னூறு ரிங்கிட்டிற்கும் அதிகமாக ஏமாந்துள்ளார். இதன் தொடர்பில் இன்று அதிகாலை மணி இரண்டு ஐம்பது அளவில் இரண்டு ஆடவர்கள் கைது செய்யப்பட்டதாக ஷா ஆலாம் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் முகமது இக்பால் இப்ராஹிம் தெரிவித்தார். இரண்டாவது முறையாக தாம் இவ்வாறு ஏமாற்றப்பட்டதாக பாதிக்கப்பட்ட கடை உரிமையாளர் புகார் செய்ததைத் தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைதாகினர். ஷா ஆலாம் செக்ஷன் பதிமூன்றில் உள்ள உணவகத்தில் ஏப்ரல் பதினான்கு மற்றும் இருபதாம் தேதிகளில் இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது.
கைதான முப்பத்தி நான்கு வயதுடைய ஆடவர் இதற்கு முன் மூன்று குற்ற பின்னணிகளையும் முப்பத்தி ஐந்து வயதுடைய மற்றொரு ஆடவன் பல்வேறு குற்றச் செயல்களிலும் ஈடுபட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளதாக விசாரணையின் மூலம் கூறப்பட்டிருக்கிறது. அந்த இருவரையும் இம்மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு தடுத்து வைப்பதற்கு ஷா ஆலாம் நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan international Indian expo இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு ஏப்ரல் வரை சிரம்பான் பிரிமா, சிரம்பான் கேடிஎம் ஸ்டேஷன்ஸ் எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.
அமெரிக்கா இலினோய்ஸ் மாநிலத்தில் தலையையும் முதுகெலும்பையும் இணைக்கும் எலும்பு உடைந்து போய் மரணத்தின் விளிம்புக்கே சென்ற பெண்ணை கடவுள் போல் காப்பாற்றி மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு உடற்பயிற்சி மையத்தில் நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்த போது பதினாறு வயது மேகன் கிங் மோசமான விபத்தில் சிக்கினார். பத்து ஆண்டுகள் கழித்தே அவருக்கு H E D S என்ற மரபணு கோளாறு நோய் பாதிப்பு கண்டறியப்பட்டது. இதனால் ஒரு கட்டத்தில் அப்பெண்ணின் கழுத்து எலும்பு முதுகெலும்பில் இருந்து பிரிந்தது. இன்டர்னல் டிகேபிட்டேஷன் எனப்படும் இந்நிலை மிகவும் ஆபத்தானதாகும். இதையடுத்தே மண்டை ஓட்டை முதுகெலும்புடன் இணைக்கும் மிக சிக்கலான அறுவை சிகிச்சைக்கு மருத்துவர்கள் தயாராகினர். அடுத்தடுத்து முப்பத்தேழு அறுவை சிகிச்சைகள் நடத்தப்பட்ட பிறகே மேகனின் மண்டை ஓட்டை அவரது முதுகெலும்புடன் நிரந்தரமாக இணைக்கப்பட்டது. இப்போது சராசரி மனிதர்கள் போல் தலையை மேலும் கீழும் பக்கவாட்டிலும் நகர்த்த முடியாவிட்டாலும் அவரால் வாழ்க்கையை வாழ முடிகிறது. சாதாரணமாக யாருக்காவது இப்பிரச்சனை ஏற்பட்டால் மரணம்தான் முடிவாக இருக்கும். ஆனால் மேகனின் கதையில் மருத்துவர்கள் உருவில் அவர் கடவுளை பார்த்திருக்கிறார். யமனை ஏமாற்றிவிட்டு ஏராளமானோருக்கு உத்வேகத்தின் வடிவமாகவும் திகழ்கிறார். நடிகரும் கார் ரேசருமான அஜித்குமார் தலைமையிலான அஜித்குமார் ரேசிங் அணி பெல்ஜியத்தில் நடைபெற்ற ஜி டி ஃபோர் ஐரோப்பிய கார் பந்தயத்தில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த வெற்றி செய்தி அஜித்குமார் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதற்கு முன்பு துபாய் மற்றும் இத்தாலியில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் அஜித்குமார் ரேசிங் அணி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சில ஆண்டுகளுக்கு முன் அஜித்குமார் கார் ரேஸில் பங்கேற்ற போது வெற்றி பெறுவது கடினமாக இருந்ததாகவும், ஆனால் தொடர் விடாமுயற்சி காரணமாக அவர் இந்த சாதனைகளை செய்திருக்கிறார் என நெட்டிசன்கள் பாராட்டி வருகிறார்கள்.
இந்தோனேசியா சுலாவேசியில் வீட்டில் சேமித்து வைத்திருந்த இருபத்தி இரண்டு மில்லியன் ரூபியா அல்லது ஐயாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஒன்பது ரிங்கிட் பணம் காணாமல் போனதால் விரக்தியடைந்த ஆடவருக்கு திருடன் யாரென்று தெரிந்ததும் அதைவிட அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. அது வேறு யாருமல்ல, வீட்டில் திருட்டுத்தனமாக குடித்தனம் நடத்தி வந்த எலியாரியாகும். வீட்டின் பளிங்கு தரையின் ஒரு மூலையில் இருந்த துவாரத்தை உடைத்து தோண்டிய போதே அது வெளிச்சத்துக்கு வந்தது. காணாமல் போன பணம் கத்தை கத்தையாக அங்கிருந்து கண்டு குடும்பமே ஆர்ப்பரித்தது. சில பண நோட்டுகள் மட்டுமே சேதமடைந்திருந்தன. மற்றவை இன்னும் பயன்படுத்தக்கூடிய நிலையிலேயே இருந்ததால் குடும்பத்தினர் நிம்மதியடைந்தனர். திருட்டு வேலையை பார்த்த எலி என்ன ஆனது என தெரியவில்லை.